ஒரு குழந்தையுமே கொடுத்து விட்டு சென்று விட்டார். அவர் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், எல்லா ஊடகங்கள்லையும் எல்லா யூடியூப் சேனல்ல எல்லா ஊடகங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த வழக்கு வந்து நான் எதுவுமே புதுசாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச வழக்கு. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபர் ஒரு குற்றத்தை செய்துவிட்டு அவர் மீது காவல்துறையில் நாம் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு கூட, புகார் அளித்த பிறகு கூட இன்று வரையும் ஒரு நடவடிக்கையை எடுக்கவில்லை என்றால், சாதாரண படிக்காத கிராமப்புறங்கள் இருக்கின்ற பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற வன்முறைகள், குற்றங்கள், அந்த பெண்களுக்கு எதிராக செயல்படுகின்ற ஆண்கள் மீது எப்படி காவல் அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்பது எனக்கு மிகப்பெரிய சந்தேகம். ஒரு வருவார், ஒருவர் ஏமாற்றுவார், ஒரு குழந்தையை கொடுப்பார், அவர் இந்த சமுதாயத்தில் எங்கே வேணாலும் சுற்றி கொண்டே இருப்பார். அவர் மீது எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் எந்த ஒரு புகாரும் எடுக்கப்படாது, விசாரிக்கப்படாது என்றால் அது வந்து எனக்கு மிக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு வழக்கறிஞராக எனக்கு அதிர்ச்சியாக இருக்கின்றது. இது போன்ற குற்றங்கள் எந்த பெண்ணுக்கு எதிராக நடந்தாலும் காவல் அதிகாரிகள் உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தமிழக அரசாங்கமும் தொடர்ச்சியாக அறிவுறுத்தல் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் எங்கோ ஒரு இடத்தில் தவறுகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. அது களையப்பட வேண்டும். இந்த பிறக்காத ஒரு குழந்தைக்கு நீதி கிடைக்க வேண்டும். இந்த குழந்தை என்ன பாவம் செய்தது? இந்த குழந்தை வந்து என்ன தவறு செய்தது? அது சம்பந்தப்பட்டவர் நீதிமன்றத்தில் சிவில் வழக்குகளை தாக்கல் செய்து கிரிமினல் குற்றத்திலிருந்து தப்புவதற்காக 2 வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தால் அதில் கூட நீதியரசர் அவர்களுக்கு எந்த ஒரு ஸ்டே கொடுக்க மாட்டேன் என்று மறுத்துவிட்டார். ஏனென்றால் அந்த பெண் எழுப்பியது மிக சீரியஸான ஒரு கேள்வி, சீரியஸான ஒரு வழக்கு இது. இதில் வந்து நீங்கள் சிவில் கேஸாக வந்து நீங்கள் தாக்கல் செய்திருக்கிறீர்கள், நான் வந்து இதில் ஸ்டே தரமாட்டேன் நீதியரசர் மறுத்துவிட்டார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் மகளிர் ஆணையத்தை வந்திருக்கோம். ஏன்னா இவங்க ப்ரெக்னென்சியோட அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்காங்க. குழந்தை எந்த நேரத்துக்கும் பிறக்கின்ற ஸ்டேஜில் இந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வரும்போது தன் தகப்பன் யார் என்பது தெரியாத ஒரு சூழல் இந்த தமிழகத்தில் நடக்கக்கூடாது. இந்த பூமி என்பது பெண்களை பாதுகாக்கின்ற போற்றுகின்ற ஒரு தமிழகம். இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு பெண்ணையும் பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு எல்லாரோட கடமையும் கூட.
பெண்களுக்கு எதிரான வழக்கு எதுவாக இருந்தாலும் 3 மாதத்தில் விசாரித்து அதை முடித்து வைக்க வேண்டும்னு தமிழக அரசு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க.
இப்படி உள்ள
அப்படி இருக்கும் பொழுது காவல்துறை இதில் இந்த அளவுக்கு மெத்தனம் காட்டுவது எதனால நினைக்கிறீங்க?
எனக்குமே ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து 25 வருடமாக வழக்கறிஞராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு காவல் நிலையத்தில் அணுகி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா, காலையில் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா சாயந்தரத்துக்குள்ளே சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து விசாரிப்பார்கள், வரவில்லை என்றால் சம்மன் அனுப்புவார்கள். இதுதான் நடைமுறையாக இருந்தது. ஆனால் இந்த வழக்கில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னும் 1.5 மாதங்கள் ஆகிவிட்டது. எந்த ஒரு நடவடிக்கையோ குற்றவாளி தவறு செய்தவரை கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை. அவருக்கு ஒரு VIP treatment தராங்களோ.